தியாகச்செம்மல் நூற்றாண்டு காலமாக புகழ் குறையாமல் இருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ குப்பமுத்தாச்சாரியாருடைய குரு பூஜையிலே சிறப்பு உரையாற்றிய விஸ்வபிரம்ம ஜெகத்குரு ஸ்ரீலாஸ்ரீ பாபுஜி சுவாமி அவர்களே, விஸ்வகர்ம சமூகத்தின் முதுகெலும்பாக செயல்படக்கூடிய வெண்செல்வி அவர்களே, சமூக பெண்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது புயலாக தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தி அதில் வெற்றி கண்ட முருகேசன் அவர்களே, அவருக்கு துணையாக இருந்த முருகன் அவர்களே, மற்றும் அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்ம சமூக பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, இங்கே மிக சுருக்கமாக அழகாக விஸ்வகர்ம சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் என்ன செய்தால் முன்னேற முடியும் என்பதை மிக தெளிவாக விளக்க உரையாற்றிய ஸ்ரீலாஸ்ரீ பாபுஜி சுவாமி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை இந்த நிகழ்ச்சியிலே அறிவித்தார். விஸ்வகர்ம சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் ஏழை எளிய பெண்களுக்கு இலவச வீடும் வீட்டு மனை பட்டாவும் இந்த அரசு வழங்க வேண்டும் என்று. அடுத்து இங்கே காளையார் கோவிலில் மட்டும் குப்பமுத்தாச்சாரியுடைய புகழ் இருந்தால் பற்றாது. இந்திய திருச்சங்கத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே குப்பமுத்தாச்சாரியார் அவர்களுக்கு சிலையிடம் கூடிய மண்மண்டபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வரிடமும் பாரத பிரதமரிடமும் கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கக்கூடிய நிலையிலே நமது கோரிக்கை நிறைவேறுமா என்ற ஒரு கேள்வி இங்குள்ள நிர்வாகிகள் மனதில்
அடுத்ததாக மாரிச்செல்வம் தலைமையிலான
இருப்பினும்
ஆசீர்வாதம் குப்பமுத்தாச்சாரி ஆசீர்வாதம்.
இன்றைய காலகட்டத்திலே ஒரே தலைமை, ஒற்றை தலைமை, விஸ்வகர்ம சமூக உயர்வு, பல்வேறு அமைப்புகள் எல்லாம் அழிந்து கொண்டு ஒரு நிலையை மாற்றி ஒரு அவலமான நிலையை ஏற்படுத்திய கடந்த கால நினைவுகளை நினைவு கொண்டு ஒரே தலைமையாக விஸ்வ பிரம்ம ஜெகத்குரு பாபுஜி சுவாமிகள் தமிழகத்தில் விஸ்வகர்ம பிரதிநிதியாக இருந்து வழிநடத்த வேண்டும். இந்த சமூகத்துடைய உயர்வுக்கு பாடுபடக்கூடிய அனைத்து விஸ்வகர்ம அமைப்பை சேர்ந்த நபர்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறி வெல்வோம் வெல்வோம். அடுத்த ஆண்டு சிலைகளுடைய மணிமண்டபத்தை பிரம்மஸ்ரீ குப்பமுத்தாச்சாரியார் அவர்களுக்கு காளையார்கோவிலே நிறுவ வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தமிழக அரசிடம் வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம் என்று கூறி விஸ்வகர்ம சமூக மக்களுடைய ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த பிரம்மஸ்ரீ குப்பமுத்தாச்சாரியருடைய குரு பூஜைக்கு வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.